பர்காதத் அப்படின்ற ஒரு ஊடக வேளாளர் அந்த அம்மா எப்படின்னா அகிலம் முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களை அதாவது ஒரு பிரசிடெண்ட்டு வெளிநாட்டிலேருந்து ஒரு ஒரு அந்த குடியரசுத் தலைவர் வந்து வருவாங்க வெளிநாட்டிலேருந்து ஒரு அதிபர் வருவாங்க அவங்களெல்லாம் பேட்டி எடுப்பாங்க அதே போல் அவங்க ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் போது பேட்டி எடுத்துருக்கிறாங்க அவங்க நேற்று என்ன பேட்டி எடுத்தாங்க அந்த நிகழ்ச்சியில அவ்வளோ பெரிய ஊடக வேளாளர் அவங்க என்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க நிறைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன் அப்போ ஏதோ ஒரு பேச்சு வந்தது அப்போ நான் தர்மபுரி பத்தி எனக்கு எங்க போனாலும் தர்மபுரி பத்தி சொல்லாமல் இருந்ததே கிடையாது மை ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அதான் என் மனதுக்கு இனிய என்னுடைய மாவட்டம் என்னுடைய தர்மபுரி மாவட்டம் அப்படின்னு நான் சொன்ன நானே என் மனதுக்கு இனிய அந்த மக்களை மறுபடி பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அது இன்னைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் பி வி செந்தில் அவர்கள் எல்லாரையும் கூட்டி வச்சிருந்தார் எல்லா அனைத்து நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு ஒரு பகுதி பண்ணால் அந்த பகுதி மட்டும்தான் அங்கே இருக்க ஒன்றிய பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் மட்டும்தான் பார்த்துருப்பேன் ஆனால் நீங்க எல்லாரையும் இன்னைக்கு ஒரு திருமண விழா மாதிரி கூட்டி வச்சு அவர்களெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த புத்தகத்தை எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி கொடுத்துருந்தாரு அதை நான் படித்தேன் படிச்சுட்டு அந்த புத்தகத்துக்கு உங்க வந்து நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் எழுதி கொடுத்துருந்தாரு ஏன்னா அந்த புத்தகத்தில் பார்த்தும்போது இப்ப இப்ப நான் முழுக்க முடிச்சதை பார்க்குறேன் அப்ப நான் அந்த புத்தகத்துல ஒரு ஒரு சின்ன சின்ன சாப்டர்ஸாக பார்க்குறேன் அதனால் அவர் எப்போ எல்லாருமே ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க அவர் எவ்வளோ சின்ன வயசில் வந்தாரு அவர் வந்து அரைக்கால் சட்டை போட்டு கொண்டு வர வந்து இந்த இந்த கட்சியில் இணைஞ்சு இந்த இயக்கத்தில் இணைஞ்சு சமுதாய பணி இயக்கப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்ற விஷயங்களை எல்லாருமே பதிவு செய்தாங்க ஆனால் அந்த புத்தகத்தில் நான் பார்க்குறது என்னன்னா தன்னுடைய வாழ்க்கையை எழுதும் பொழுது அப்பப்போ அந்த காலகட்டத்துல நம்மளுடைய இயக்கத்திலையும் நம்மளுடைய வன்னிய சங்க போராட்டங்களிலும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் நடத்தப்பட்ட போராட்டங்கள் எல்லாம் ஒன்னொன்னு சேர்த்து வச்சுதான் எழுதியிருக்கிறார் அது மிகப்பெரிய விஷயம் ஏன்னா நம்மளே வாழ்க்கை வரலாறு எது போனா இதுக்கு போனேன் அதுக்கு போனேன் அப்படின்னு இல்லாம நம்மளுடைய அந்த லைன் ரொம்ப அழகா வருது எப்படின்னா இந்த வருடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்தது பாட்டாளி மக்கள் கட்சியில இந்த வருடத்துல இந்த போராட்டம் மன்னிய சங்கத்துல நடந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அந்த புத்தகத்துல வரிசையா பதிவு பண்ணிட்டு வர்றார் அது ரொம்ப அழகான விஷயம் அது ரொம்ப எப்படின்னா போரும் அடிக்க நீங்க வந்து இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்தது இந்த ஒரு இந்த ஒரு கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்தது அப்படின்னா நம்மளால அதை படிக்க முடியாது ஆனா அவருடைய வாழ்க்கையும் சேர்த்து அதனால அப்ப எப்படி அவர் போனாரு எப்படி அதுக்காக செலவு செய்து அதை நிகழ்ச்சியை போய் கலந்து கொண்டாரு என்ற விஷயத்துல சுவையாக அதே சமயம் அந்த அந்த வரலாற்று நிகழ்வுகளை ஒரு ஒரு பக்கத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க நீங்க மிகப்பெரிய விஷயத்தை செய்திருக்கிறீர்கள் அது வந்து நிஜமாவே பாராட்டும் ஏன்னா இந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்ம கதையா சொல்றோம் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கதையா தான் பசங்களுக்கு எடுப்படும் நம்ம வந்து நாங்க அப்படி பண்ணோம் எப்படி பண்ணோம்னா உட்காந்து கேட்க மாட்டோம் ஆனா உங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து நீங்க சொல்லும் பொழுது அது சுவைப்பட எழுதியிருக்கிறீர்கள் நம்முடைய நன்பு சத்தியமா அவங்க சொன்ன மாதிரி எல்லாரும் மேடையில் இருக்க எல்லாரும் இதே போல ஒரு திரும்பி பார்க்க என் புத்தகத்தை எழுதணும் ஏன்னா அவ்வளோ கதை இருக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அவ்வளோ தியாகம் செய்திருக்கிறீர்கள் அவ்வளோ ஊருக்கு போயிருக்கிறீங்க எத்தனையோ ஆயிரம் கிராமங்களுக்கு போய் கொசுக்கடியிலையும் கோவில் படுத்துட்டு இருந்தேன் சொல்லுவாங்க இரவுலமா கோவில் படுக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்காது நாங்கள் கிராமத்துல போய் பேசுவோம் அந்த கோவில்ல

முன்னாடி இருக்காம அவ்வளோ பேர் பார்க்குறா எல்லாரும் எழுதணும் அந்த மாதிரி ஒரு அதுக்கு வந்து ஒரு உந்துதலா ஒரு இன்ஸ்பிரேஷனா நம்முடைய அன்பு சகோதரர் பி வி செந்தில் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கார் அவர் நமக்கு வந்து அது அவருடைய வாழ்க்கை பற்றியும் அவருடைய இயக்கத்தை பற்றியும் இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருப்பது நமக்கெல்லாம் ஒரு ஒன்று சக்தி நாமும் அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லணும்னா இந்த மாதிரி புத்தகங்கள் ரொம்ப தேவை அதற்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு புத்தகங்களை எழுதிய உங்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களுடைய மனைவி அமுதாவுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கொள்கிறேன் உங்களுடைய உடல் நலன்

ஆனா நீங்க எல்லாம் சுகர் செக் பண்ணிருக்கீங்களா உங்களோட அதிகமா இருக்கும் ஏன்னா நீங்களாவது வெளியில வந்து உங்களுடைய எப்படி உங்களுடைய கஷ்டங்களோ உங்களுடைய மன உளைச்சலோ வெளியில சொல்லிப்பீங்க ஆனா வீட்டில் இருக்க உங்களுடைய உடல் நலனை கவனிப்பதில் அத்தனை ஆர்வம் யாரும் காட்டவில்லை யாராவது காமிச்சு கூட்டின் போய் காட்டிருக்கீங்களா மருத்துவமனைக்கு வெரி குட் அவர் தர் தூக்குறார் மனைவிக்கு ஆமா அது கண்டிப்பாக செய்ய வேண்டும் ஏன்னால் நான் நிறைய விஷயங்களை நான் இன்றைக்கு பார்க்கிறேன் நிறைய நம்மளுடைய நான் நம்ம சமுதாயத்தில் நம்மளுடைய எவ்வளவு வேலை இருந்தாலும் அம்மா கூட சரியில்ல நான் முதல்ல கூட்டுமை காட்டுறேன் அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அம்மா கொண்டுனா துடிச்சு போயிடுறாங்க அவர்களுடைய மகன்களாக இருக்கட்டும் முதல் வேலை அம்மா கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க அது பெரிய விஷயம் அதை நான் பார்க்குறேன் அதே போல குழந்தை பொன் குழந்தையா இருந்தால் இன்னும் அவங்களுடைய ம மகள்களாக தான் யாராவது இருந்துட்டாங்கன்னா அப்படி பார்த்துக்கிறாங்க ஐயோ என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு பொண்ணுக்கு படிப்பா கடன் வாங்கியாவது படிக்க வைப்பேன் கடன் வாங்கியாவது அவங்க கேட்குற ஹாஸ்டலில் போய் சேர்க்கணும் இன்றைக்கி எந்த பொண்ணுமே அந்த ஊரில் படிக்க மாட்டேன்றாங்க எல்லாம் வெளியூரில் தான் படிப்பேன்றாங்க இல்லையா வெளியூரில் இருக்கிற தான் நான் படிப்பேன் அங்கே போய் தான் ஹாஸ்டலில் சேர்ந்து படிப்பேன் எனக்கு படிப்பு வேணும்னு கேட்குறாங்க பெண் குழந்தைகள் அவர்களுக்கு அப்போ அந்த அப்பாங்க வந்து கடன் வாங்கியாவது அந்த விஷயங்களை செய்கிறார்கள் முன்னாடி திருமணத்துக்குலாம் கடன் வாங்குவாங்க இப்ப படிப்புக்கு கடன் வாங்கியாவது தன் பெண் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அப்பாக்களை பார்க்கிறேன் நான் எல்லா ஊரையும் பார்க்குறேன் நம்ம அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக ஒரு அதை நான் பார்க்கிறேன் அதே போல உடல் நலனை பாதுகாப்பதில் மட்டும் மன நலனையும் பாதுகாக்கும் இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே மன உளைச்சல் என்பதற்கு கோவிட்ல எப்படி இருந்தது கோவிட்ல எங்க போயிருந்தோம் மன உளைச்சல் மனித எங்கேயுமே போக முடியாது கட்சி கூட்டங்களுக்கு போக முடியாது சொந்தக்காரங்க நிகழ்வுக்கு போக முடியாது எதுக்குமே போக முடியாது கோவிலுக்கு கூட போக முடியல இல்லையா கோவிலுக்கு கூட போக முடியாத ஒரு நிலைமை ஆனாலும் அந்த சமயத்தில் வந்து மகளிர் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லையா அவங்க மட்டும் இல்லைன்னா கோவிலில் என்ன ஆயிருக்கும்னு தெரியவே தெரியாது அப்படிப்பட்ட மனநலன் பேசணும் பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் டைம் இருக்கா வீட்டில் அரசாங்கம் இல்லவே இல்லைங்கிறார் எங்க எங்க உங்களை உங்களைதான் கேட்கணும் பேசத்துக்கு டைம் இருக்கு அவருக்கும் உங்களுக்கும் இல்லையா அதே மாதிரிதான் எல்லாருக்குமே அந்த அளவுக்கு அவ்வளோ உழைப்பு அவ்வளவு தியாகம் அந்த அளவுக்கு ஓட்டம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது நம்முடைய இயக்கத்திலயும் சரி நம்முடைய சமுதாயத்திலையும் சரி ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்க செய்ய சென்று கொண்டே இருக்கிறீர்கள் அவ்வளோ பேர உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க உங்கள் உடல் நலன் ரொம்ப முக்கியம் உங்களுடைய மனநலன் அதை விட முக்கியம் உங்கள் வீட்டின் இல்லத்தில் இருக்கக்கூடிய மனைவி குழந்தைகள் பெரியவங்களுடைய உடல் நலன் மனநலம் மிக மிக முக்கியம் இதை மனதில் வைத்துக்கொள் இதெல்லாம் நல்லா தான் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம எதாவது செய்ய முடியும் இல்லையா இந்த பொண்ணுக்கு நீங்க சமைக்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா பையனுக்கும் கற்றுக் கொடுங்க தப்பே கிடையாது இன்னைக்கு எல்லாம் வெளியூர்ல போய் படிக்கிறாங்க எல்லாருமே எல்லாம் செய்கிறாங்க அவர்களுக்கு வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தால் பெண்களுக்கும் மட்டியோட ஓட்ட கற்றுக் கொடுங்கள் எல்லாமே எது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் பெண்களையும் ஆண் குழந்தைகளையும் நீங்க வளர்க்க வேண்டும் அதற்கு முதல்ல நீங்க நல்லா இருக்கணும் அதற்காக தான் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் போதை மது ஒழிப்புக்காக இன்னைக்கு நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம் வேற யாருமே இல்ல போதைக்காகவும் மது ஒழிப்புக்கு லாற்றி ஒழிப்பு போன்ற இத்தனை விஷயங்களும் ஒரே ஒருவர் கூட யாரும் பேசுவது கிடையாது நம்ம நம்மளுடைய இயக்கத்தில் மட்டும்தான் நம்ம பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறோம் ஐயா அப்படிதான் நம்மளை வழிநடத்தி அப்படிதான் நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ அறிக்கைகள் எத்தனையோ முறை எல்லாரையும் பார்க்கிறார் இந்த போதை ஒழிப்புக்காக இந்த விஷயம்லாம் நம்ம கையில் எடுத்து செல்ல வேண்டும் நம் குழந்தைகளுக்காக தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் முன்னாடியாக வாதியாருங்க அடிப்பாங்க இன்னைக்கு நம்ம வாதி கையே வைக்கக்கூடாதுன்றோம் கரெக்டா வாதியார்கள் படிக்கிறதோ படிப்பு சொல்லி கொடுப்பதோடு நிறுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் வந்து குழந்தைங்களை கை வைக்கக்கூடாதுன்றோம் அப்போ அப்போ அங்கே பள்ளிக்கூடத்துலேயே அவங்கள திருத்துவதற்கு ஆள் கிடையாது இல்லையா முன்னாடிலாம் வெளுத்து வாங்குவாங்க கம்பு கிம்புலாம் வச்சு பயப்படுவாங்க பசங்க இப்போ அவங்களெல்லாம் நீங்க தொடக்கூடாது வெறும் படிப்பதோடு நிறுத்திக்கலாம் அப்புறம் அவங்க வாதியார்கள் எப்படி கற்றுக் கொடுப்பாங்க கட்டுப்பாடு அந்த ஒரு ஒழுக்கமாக சில விஷயங்களை வா ஆசிரியர்களால் கற்றுக் கொடுக்க முடியும் அதே இப்போ நம்ம அவங்க கிட்ட அந்த பவரையும் பிடிக்கிட்டு அவங்களால வெறும் படிப்பு மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க படிப்பு மூலம் ஒழுக்கமும் தன்னம்பிக்கையும் துணிவும் எப்படி வரும் படிப்பு அறிவு தான் வரும் தன்னம்பிக்கை வளர வேண்டும் துணிவு வளர வேண்டும் தைரியமாக இருக்கணும் அதே சமயம் பாதுகாப்பாக இருக்கணும் ஒழுக்கமாக வளர வேண்டும் என்றால் அதனால் வீட்டில் தான் சொல்லிக் கொடுக்கணும் அது நாம தான் சொல்லிக் கொடுக்க முடியும் நீங்க நிறைய தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க தாய்மார்களுக்கு மட்டும் இது அட்வைஸ் இல்ல தாய தந்தைமார்களுக்கும் இது அட்வைஸ் தான் ஒரு அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன் நான் என்னுடைய வாழ்க்கை நாங்கள் எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ அதை தான் உங்களுக்கு சொல்றாரு அதனால இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மனதில் வாங்கிக் கொள்ளுங்கள் உங்கள் நலன் உங்கள் மனநலன் குழந்தைகளுடைய பாதுகாப்பு குழந்தைகளுடைய ஒழுக்கம் இதெல்லாம் மிக முக்கியம் இதையெல்லாம் நல்லா வச்சுக்கோங்க அப்பதான் பசங்க படிச்சா கூட நம்ம அவர்களுக்கான இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கும்போது நல்ல நல்ல பதவியில் அவங்க போய் அமர்வாங்க இல்லையா எல்லாரும் என்ன பெரிய பதவிக்கு போனோம்னா அவர்கள் படிப்பு மட்டும் போராது அவருக்கு ஒழுக்கமும் வேண்டும் நல்ல குணங்களும் வேண்டும் அப்படி பெரிய பெரிய பதவிகளில் அவர்கள் போய் அமர முடியும் இந்த உங்க உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சுட்டே இருந்தேன் இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி தந்து சகோதர சென்றில் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்